ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நமது சேனல் அறிவுக்கூடம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழ்நாடு ஸ்டேட் போர்டு சமச்சீர் சிலபஸ் ஆறாம் வகுப்பு கணக்கு இரண்டாம் பருவம் இயல் நான்கு வடிவியல் இந்த பாடத்தலைப்பின் கீழ் உள்ள பயிற்சி நான்கு புள்ளி ஒன்றில் உள்ள கொள்குறி வகை வினாக்களை குறித்து பார்க்க இருக்கிறோம். இப்பொழுது அதை நாம் காணலாம்.
இப்போ கொள்குறி வகை வினாக்கள், அதில் இந்த பனிரெண்டாவது வினாவிற்கான விடையை பார்க்கலாம். இப்போ அந்த வினால பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு முக்கோணம் கொடுத்துருந்தாங்க. இந்த முக்கோணத்தின் மூன்று பக்கங்களிலும் இந்த மாதிரி கோடுகள் கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த கோடுகள் எதை குறிக்குதுன்னா, இப்போ மூணு பக்கத்துலையும் இந்த மாதிரி கோடுகள் கொடுத்துருக்கனால இந்த மூன்று பக்கங்களும் சமம் அப்படின்றதான் இதை குறிக்குது. அப்போ இது எவ்வகையான முக்கோணம்னு கேட்டிருப்பாங்க. அப்போ மூன்று பக்கங்களும் சமமாக இருந்தால் அது ஒரு சம பக்க முக்கோணம். அப்ப விடை ஆப்ஷன் ஆ, சம பக்க முக்கோணம். இதுதான் இதற்குரிய விடை.
இப்போ இந்த வீடியோவில் பயிற்சி நான்கு புள்ளி ஒன்றில் கொள்குறி வகை வினாக்களில் இருக்கக்கூடிய பதிமூன்றாவது வினாவை நம்ம பார்க்கலாம். வினா எண் பதிமூன்று, ஒரு முக்கோணத்தின் அனைத்து கோணங்களும் செங்கோணத்தை விட குறைவு எனில் அது ஒரு டேஸ். இப்போ ஒரு முக்கோணம் கொடுத்துருக்குறாங்க, அதனுடைய அனைத்து கோணங்களும் செங்கோணத்தை விட குறைவாக இருக்குது அப்படின்னா அது எந்த வகையான முக்கோணம்? அ விரிகோண முக்கோணம், ஆ செங்கோண முக்கோணம், இ இருசமபக்க செங்கோண முக்கோணம், ஈ குறுங்கோண முக்கோணம். இப்போ இதற்கான விடையை நம்ம இப்போ பார்க்கலாம்.
இப்போ கொள்குறி வகை வினாக்கள், அதில் இந்த பதிமூன்றாவது வினாவிற்கான விடை. இப்போ வினால என்ன கொடுத்திருந்தாங்க? ஒரு முக்கோணத்தின் மூன்று கோணங்களும் செங்கோணத்தை விட குறைவாக இருந்தால் அது எத்தகைய முக்கோணம் அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு நன்றாக புரிவதற்காக ஒரு முக்கோணத்தையும் வரைஞ்சாச்சு. இப்போ இந்த முக்கோணத்தினுடைய மூன்று கோணங்களையுமே பாருங்க. இந்த மூன்று கோணங்களுமே தொண்ணூறு டிகிரியை விட குறைவாக தான் இருக்கு. அதுக்கு முன்னால செங்கோணம் அப்படின்னா என்ன? செங்கோணம்னா வேற ஒன்றும் கிடையாது, தொண்ணூறு டிகிரி கோணத்தை தான் செங்கோணம்னு சொல்லுவாங்க. அப்ப வினால என்ன சொல்லியிருக்காங்க? ஒரு முக்கோணத்தின் மூன்று கோணங்களும் செங்கோணத்தை விட குறைவாக இருந்தால் அது எத்தகைய முக்கோணம் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு முக்கோணத்தின் மூன்று கோணங்களும் தொண்ணூறு டிகிரியை விட குறைவாக இருந்தால் அந்த மூன்று கோணங்களும் என்ன கோணங்கள்? குறுங்கோணங்கள். அப்ப தேர்ஃபோர் விடை வந்து என்னவா தான் இருக்கும்? குறுங்கோண முக்கோணம். அப்ப விடை ஆப்ஷன் இ, குறுங்கோண முக்கோணம். இதுதான் இதற்குரிய விடை.
இப்போ இந்த வீடியோவில் பயிற்சி நான்கு புள்ளி ஒன்று அதில் உள்ள கொள்குறி வகை வினாக்கள் அதில் உள்ள பதினான்காவது வினாவை இப்போ நம்ம பார்க்கலாம்.
வினா எண் பதினான்கு, ஒரு முக்கோணத்தின் இரு பக்கங்கள் ஐந்து சென்டிமீட்டர் மற்றும் ஒன்பது சென்டிமீட்டர் எனில் மூன்றாவது பக்கம் டேஷ் ஆகும். இப்போ ஆப்ஷன் அ ஐந்து சென்டிமீட்டர், ஆப்ஷன் ஆ மூணு சென்டிமீட்டர், இ நான்கு சென்டிமீட்டர், இ பதினான்கு சென்டிமீட்டர். இப்போ இதில் சரியான விடையை நம்ம தேர்ந்தெடுத்து எழுதணும். இப்போ அந்த விடையை நம்ம பார்க்கலாம்.
இப்ப வினா எண் பதினான்கு வினா எண் பதினான்கு இதுல வந்து என்ன கேட்டிருப்பாங்கன்னா கேட்டிருந்தாங்கன்னா ஒரு முக்கோணத்தின் இரண்டு அளவீடுகளை கொடுத்திருக்கிறாங்க. ஒன்று வந்து ஐந்து சென்டிமீட்டர், மற்றொன்று வந்து ஒன்பது சென்டிமீட்டர். ஒன்று வந்து ஐந்து சென்டிமீட்டர், மற்றொன்று ஒன்பது சென்டிமீட்டர். அப்ப மூன்றாவது பக்க அளவு என்ன அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. இது ஏற்கனவே நம்ம புக்கில் உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற பகுதியில் நம்ம படிச்சிருப்போம். என்ன படிச்சோம்னா, ஒரு முக்கோணத்தின் இரண்டு பக்க அளவுகள் கொடுக்கப்பட்டிருந்தால் அந்த முக்கோணத்தின் மூன்றாவது அளவு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ரெண்டு அளவுகளையும் கூடுதல், அப்படி ரெண்டையும் கூட்டி பாருங்க, ஒரு விடை வரும், ஒரு வேல்யூ வரும். அப்புறம் அந்த ரெண்டு அளவீடுகளுக்கும் இடையில ஒரு வித்தியாசம் பாருங்க, பெரிய நம்பர் இருந்து சின்ன நம்பரை கழிச்சு பாருங்க, ஒரு விடை வரும். இந்த ரெண்டு அளவீடுகளுக்கும் இடையில உள்ள ஒரு அளவா தான் எது இருக்கும், அந்த மூன்றாவது பக்கம் இருக்குன்றதை நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கிறோம். இப்ப அதே போல இங்க ஃபைவ் சென்டிமீட்டர், ஐந்து சென்டிமீட்டர், ஒன்பது சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. முத நம்ம கூடுதல் கண்டுபிடிப்போம். ஐந்தையும் ஒன்பதையும் கூட்டுவோம், பதினான்குன்னு கிடைக்குது. அடுத்து வித்தியாசம். வித்தியாசம்னா அந்த ரெண்டு அளவீடுகளை எது பெரியதோ அதுல இருந்து சின்னதை கழிச்சுக்கலாம். அப்ப ஒன்பது மைனஸ் அஞ்சு is equal to நாலுன்னு கிடைக்குது. அப்ப நமக்கு ஒரு க்ளூ கிடைச்சிருச்சு. என்னன்னா, அந்த மூன்றாவது பக்கமானது நிச்சயம் இந்த பதினான்கிற்கும் நான்கிற்கும் இடையில தான் இருக்கணும். பதினான்கை விட பெரியதாகவும் இருந்துடக்கூடாது, நான்கை விட சிறியதாகவும் இருந்துடக்கூடாது, பதினான்காகவும் இருக்கக்கூடாது, நான்காகவும் இருக்கக்கூடாது, ரெண்டுக்கு இடையில தான் இருக்கணும். இப்ப அங்க கொடுத்திருக்கிற ஆப்ஷன்ஸை நம்ம பார்த்தோம்னா மூணு சென்டிமீட்டர் கொடுத்திருந்தாங்க. மூணுன்றது வந்து இந்த ரேஞ்சுக்கு வெளியில போயிருது, நான்கை விட சின்னதாயிருது, அப்ப அது வராது. அடுத்து பதினான்கு சென்டிமீட்டர்னு கொடுத்திருந்தாங்க, அதுவும் வராது. நான்கு சென்டிமீட்டர்னு கொடுத்திருந்தாங்க, அதுவும் வராது. அப்ப நம்ம படித்ததன்படி அந்த மூன்றாவது பக்கமானது ரெண்டுக்கு இடையில் உள்ள அளவா தான் இருக்கணும். அப்ப இன்னொரு ஆப்ஷன், அதாவது ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல பார்த்தா ஐந்து சென்டிமீட்டர்னு கொடுத்திருந்தாங்க. அப்ப இந்த ஐந்துன்ற எண்ணு தான் நாலுக்கும் பதினாலுக்கும் இடையில வர்றதுனால விடை வந்து என்னதான் ஐந்து சென்டிமீட்டர். ஸோ விடை ஆப்ஷன் ஆ ஐந்து சென்டிமீட்டர். இதுதான் இதற்குரிய விடை.
இப்போ இந்த வீடியோவில் பயிற்சி நான்கு புள்ளி ஒன்று அதன் கீழ் வரக்கூடிய கொள்குறி வகை வினாக்களில் இருக்கக்கூடிய பதினைந்தாவது வினாவை நம்ம இப்போ பார்க்கலாம்.
இப்போ வினா எண் பதினைந்து, ஒரு செங்கோண முக்கோணத்தின் கோணங்கள் டேஸ். இப்போ நான்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் குறுங்கோணம் குறுங்கோணம் விரிகோணம். அடுத்தது குறுங்கோணம் செங்கோணம் செங்கோணம், ரெண்டு செங்கோணங்கள் வருது. அடுத்தது செங்கோணம் விரிகோணம் குறுங்கோணம். நான்காவது குறுங்கோணம் குறுங்கோணம் செங்கோணம், ரெண்டு குறுங்கோணங்களும் ஒரு செங்கோணமும் இதில் வருது. இதில் சரியான ஆப்ஷன் எதுன்னு நம்ம அந்த விடையை கண்டுபிடிக்கலாம்.
இப்போ வினா எண் பதினைந்துல ஒரு செங்கோண முக்கோணத்தின் கோணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் கேட்டிருப்பாங்க. இப்போ நம்ம இதுக்கு ஒரு செங்கோண முக்கோணத்தை வரைஞ்சிக்கலாம். அப்போ ஒரு செங்கோண முக்கோணத்துல கோணங்கள் எப்படி இருக்குன்னா, இந்த இரண்டு கோணங்கள் வந்து குறுங்கோணங்களாக இருக்கும், ஒரு கோணமானது செங்கோணமாக இருக்கும். அப்ப விடையில பார்த்தோம்னா ஒவ்வொரு ஆப்ஷனா பார்த்துட்டே வரோம். அப்படி பார்த்துட்டே வரும்போது எந்த ஆப்ஷன்ல இரண்டு குறுங்கோணங்களும் ஒரு செங்கோணமும் இருக்குதுன்னு பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது இ ஆப்ஷன் ஈல தான் குறுங்கோணம் குறுங்கோணம் செங்கோணம் அப்படின்னு இருக்கு. அதாவது இரண்டு குறுங்கோணங்களும் ஒரு செங்கோணமும் இருக்கு. அப்ப இந்த ஆப்ஷன் தான் அதற்குரிய சரியான விடை. சோ விடை இ is equal to குறுங்கோணம் குறுங்கோணம் செங்கோணம். மற்ற ஆப்ஷன்ஸ்ல எல்லாம் பார்த்தோம்னா இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இல்லை. அதாவது ரெண்டு குறுங்கோணங்களும் ஒரு செங்கோணம் உள்ள அமைப்பு இல்லை. அதனால அந்த ஆப்ஷன்ஸ்லாம் விட்டுட்டு இதுதான் அதற்குரிய சரியான விடை.
இப்போ இந்த வீடியோவில் பயிற்சி நான்கு புள்ளி ஒன்றில் உள்ள கொள்குறி வகை வினாக்களில் இருக்கக்கூடிய பதினாறாவது வினாவை பார்க்கலாம். வினா எண் பதினாறு, சமபக்க முக்கோணம் ஆனது ஒரு டேஸ் ஆகும். இப்போ அவங்களே சமபக்க முக்கோணம்னு சொல்லிட்டாங்க பக்கத்தின் அடிப்படையில். ஆனால் விடையில் பார்த்தோன்னா நான்கு முக்கோணமும் கோணங்களின் அடிப்படையில் கொடுத்துருக்குறாங்க. அ விரிகோண முக்கோணம், ஆ செங்கோண முக்கோணம், இ குறுங்கோண முக்கோணம், ஈ அசமபக்க முக்கோணம். இதில் அது எந்த வகை முக்கோணம்ன்றதை நம்ம வந்து இப்போ அந்த விடையை பார்க்கலாம்.
இப்ப வினா எண் பதினாறுக்கான விடைகளை பார்க்கலாம். இப்ப வினா எண் பதினாறுல என்ன கொடுத்திருந்தாங்கன்னா, ஒரு முக்கோணத்தின் மூன்று பக்கங்களும் சமமாக இருந்தால் அது எத்தகைய முக்கோணம் அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. கேட்டுட்டு கீழே ஆப்ஷன்ல ஆப்ஷன்ஸ்ல நான்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்திருப்பாங்க. இப்போ ஒரு முக்கோணத்தின் மூன்று பக்கங்கள் சமமாக இருந்தால் அதை ரெண்டு வகையா பெயரிடலாம். பக்கங்களின் அடிப்படையில பெயரிட்டோம்னா மூன்று பக்கங்களும் சமமாக இருக்கிறதுனால அதுக்கு பேரு சமபக்க முக்கோணம். கோணங்களின் அடிப்படையில நம்ம பெயரிட்டோம்னா மூன்று பக்கங்களும் சமமாக இருந்தால் மூன்று கோணங்களும் எப்படிதான் இருக்கும், சமமாக தான் இருக்கும். அப்ப மூன்று கோணங்களும் சமமாக இருக்கும்னா அது நிச்சயம் அறுபது டிகிரி அறுபது டிகிரி அறுபது டிகிரியா தான் இருக்கும்.
அப்ப இந்த மூன்று கோணங்களையும் பாருங்க. அறுபது டிகிரின்றது என்னது? தொண்ணூறு டிகிரியை விட குறைவு. அப்ப அது குறுங்கோணம். அப்ப இந்த முக்கோணத்தை பொறுத்தவரையில் மூன்று கோணங்களும் குறுங்கோணங்களாக இருக்கின்றன. அதனால இதற்கு குறுங்கோண முக்கோணம் அப்படின்னு கோணத்தின் அடிப்படையில பெயரிடலாம். இப்ப ஆப்ஷன்ஸ்ல நம்ம பார்த்தோம்னா அந்த நான்கு ஆப்ஷன்ஸ்லுமே கோணங்களின் அடிப்படையிலான முக்கோணத்தின் பெயர்களாகவே வந்துள்ளதால் இது ஒரு குறுங்கோண முக்கோணமாக இருப்பதால் விடை வந்து என்னன்னா ஆப்ஷன் இ குறுங்கோண முக்கோணம். இப்ப இந்த படம் வந்து புரிதலுக்காக வரைஞ்சிருக்கிறோம். வினால வந்து மூன்று பக்கங்களும் சமம்னாங்க. அப்ப ஒரு சமபக்க முக்கோணத்தை வரைஞ்சிட்டு மூணு பக்கங்களும் சமம்ன்றதுக்குனால இப்படி கோடு போட்டுக்கிட்டோம். இப்போ மூன்று பக்கங்களும் சமமாக இருந்தால் மூன்று கோணங்களும் சமமாக தான் இருக்கும். அப்ப சமபக்க முக்கோணத்தை பொறுத்தளவுல மூன்று கோணங்களும் அறுபது டிகிரியா இருக்கும். இந்த அறுபது டிகிரிகள் என்பன குறுங்கோணங்கள். அதனால இது ஒரு குறுங்கோண முக்கோணம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு நம்ம வந்துட்டோம். ஸோ விடை இ குறுங்கோண முக்கோணம்.